வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். அதாவது கிராமத்தில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, வீட்டுமான ரோட்டுக்கு வந்தால் கண்டவெல்லாம் கதை பேசுவான். அது மாதிரி இன்னைக்கு நடிகை கஸ்தூரி வந்து பாமகவை பற்றி பேசியிருக்கார். இல்லை, பாமகவை பற்றி நடிகை கஸ்தூரிக்கு என்ன தெரியும்? முந்தா நாள் நடித்த லேடி, நேற்று வந்து மைக்கு பிடிச்ச லேடி, இன்னைக்கு வந்து பாஜகவுக்குள்ளே நுழைஞ்சிருக்கிற ஒரு பாஜக லேடி, இவ்வளவுதான். என்ன தெரியும் உனக்கு பாமகவை பற்றி? புரியுதா? 46 வருஷமாக ஒரு நிறுவனத்தை கொண்டு செலுத்துவது என்பது சாதாரணம் கிடையாது. இன்னைக்கு வந்த தந்தைக்கு மகனுக்கு பிரச்சனை வந்திருக்கலாம். மற்றபடி வந்து அந்த கட்சியின் உட்கட்சி விவகாரம் ஒரு விதமாக இருந்தாலுமே கூட கட்சியின் முழுமையான நிலவரம் நடிகை கஸ்தூரிக்கு என்ன தெரியும்? அவர் பேசியிருக்கிறார். தாம்பரத்தில் வந்து ஒரு நிருபர்களுக்கு பேட்டி கொடுத்திருக்கிறார். அதாவது வந்து அன்புமணி கட்சியில் இருப்பதற்கு அருகதி இல்லை என்பதை வந்து 30 வருடங்களுக்கு பின்னால் ரொம்ப லேட்டாக வந்து ராமதாஸ் புரிஞ்சிருக்கிறாரு. என்ன இதெல்லாம் வந்து ரொம்ப ஓவரான ஒரு விஷயம். அதே நேரத்தில் இனி அடுத்து எதையெல்லாம் தாமதமாக ராமதாஸ் புரிந்து கொள்ளப் போகிறார்களோ அப்படின்னு பேசிட்டு, மற்றபடி அருகதை இல்லாத ஆள் என்று இதற்கு முன்னால் ஏன் தெரியவில்லை, அமைச்சராக ஆக்கிறப்ப ஏன் தெரியல அப்படின்னு கூட இன்னைக்கு கேள்வி கேட்டிருக்கார் நடிகை கஸ்தூரி. உண்மையிலேயே தான் சொல்றது, கிராமத்தில் என்ன நம்ம சந்தி வீதிக்கு வந்தால் கண்டவெல்லாம் கதை பேசுவான், அந்த கதை தான் அது. நடிகை கஸ்தூரியை பற்றி அவருக்கே தெரியுமா அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்வி. அப்படி இருக்கக்கூடிய சமயத்தை ராமதாஸை பேசக்கூடிய அளவு இன்னைக்கு வந்து ஒரு பஞ்சாயத்தாக வந்திருக்கலாம், காரி துப்பக்கூடிய அளவு கட்சியோட நிலைமை போயிடும், அதை அப்புறம் பேசிக்கலாம். பட் நடிகை கஸ்தூரி பேசக்கூடிய அளவுக்குலாம் பாமக ரொம்ப கேவலமாக போகல. என்ன பாஜகவும் அந்த அளவுக்கு உயரவில்லை. இன்னைக்கு வந்து மத்தியில் ஆண்டுட்டு இருக்கலாம். மற்றபடி பாமகவினுடைய ஒரு கட்சியோட நிலைப்பாடு அப்படிங்கிறப்ப உண்மையிலே வந்து ராமதாசுடைய வெளிப்பாடு. அவர் இடையில தன்னை வந்து கெடுத்து கொண்டார். ஆமாம், சட்டமன்ற தேர்தலில் ஒரு கூட்டணி, நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு கூட்டணி, அப்புறம் உள்ளாட்சி தேர்தலில் ஒரு கூட்டணி போட்டு ஆளாளு கூட்டணி வச்சு தொண்டர்களை போட்டு செதைச்சு அவங்களுடைய மனசை வந்து உலட்டி ஒன்றுக்கு விளங்காமல் பண்ணிட்டாங்க. அதான் வந்து ராமதாசுடைய மிகப்பெரிய மைனஸ். மற்றபடி வந்து கொள்கையை பொறுத்த வரைக்கும், மற்றபடி வேறு விதயத்தை பொறுத்த வரைக்கும் அவரெல்லாம் வந்து மிகப்பெரிய ஒரு சமூக போராளி. ஆமாம், அந்த ஒரு போராட்டம் வந்து நடிகை கஸ்தூரிக்கு இருக்குமா? இவ்வளோ நாளாக ஏன் வந்து கட்சியில் சேரல? நயினார் நாகேந்திரன் வந்தவுடனே கட்சியில் சேர்ந்த, ரைட்டு, ஓகேம்மா. அண்ணாமலை இருக்கிறப்ப ஏன் கட்சியில் சேரல? புரியுதா? அண்ணாமலை இருக்கிறப்ப காயத்ரி ரகுராம் கட்சியை விட்டு போனார், கௌதமி கட்சியை விட்டு போயிட்டார். ஆமாம், இன்னைக்கு வந்து நடிகை கஸ்தூரி வந்து நயினார் நாகேந்திரன் வந்து கட்சிக்கு வந்திருக்காரு. ஏன் காரணம் என்ன? அனுபவமின்மையால் வேறு எதுவும் காரணம் இருக்கா? அதை முதல்ல சொல்ல. அதனால வந்து பாமக.